ghilli பண்றப்போ சார்மே ஞாபகம் வச்சிருந்தாரு.
அது பேசுனீங்களா?
ஆ ஆமா, நான் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோன்னே ஒரு
original ஸ்கேல்ல இருக்கணும். அது தூரத்துலேருந்து பார்க்கறதுக்கு சின்னதாகவும் ஆயிடக்கூடாது. இப்படி ஒரு காம்ப்ளிகேட்டட் ஏரியா தான் அது. இங்கே ஒரு பில்டிங்கோட அகலம் ஒன்று இருக்குன்னா போக போக அது ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். லாஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபீட்டில் தான் இருக்கும் அந்த பில்டிங்கு.
அவரு கான்பிடன்ஸ் கொடுத்தாரு. சோ அதுக்கப்புறம் தான் டே பதில சொல்றா ஷார்ட் கொஞ்சம் முன்னாடி உட்கார்ந்துட்டு இருக்கோம், சும்மா தான் இருக்கோம் அப்படின்றப்பெல்லாம் கூப்பிட்டு அந்த டைலாக் ஒரு தடவை சொல்லு நல்லா சொன்னேன், அந்த டைலாக் ஒரு தடவை சொல்லு நல்லா சொன்னேன் அப்படின்னு நிறைய தடவை.
கிட்டத்தட்ட நாலு லைட் ஹவுஸ் போட்டார் மணிராஜ் சார், வெவ்வேறு ப்ரொபோஷனில். அது மாதிரி இன்டீரியர் தனியாக.
நல்லா இருக்கே அந்த படத்துக்குள்ளேயே
ஆமா,
மெமரபிள் இல்லை.
என்கிட்ட வீடு ஓடு.
மேம், நீங்க ஆல்ரெடி விஜய் சாருக்கு கூட நேருக்கு நேர் படத்துலயே நடிச்சிருக்கீங்க. அது ஞாபகம், ரொம்ப சின்ன பொண்ணு நீங்க அப்போ, அந்த மூமெண்ட்லாம் ஞாபகம் இருக்கா?
ஆமா, கண்டிப்பா ஞாபகம் இருக்கு. ஏன்னா அந்த பிலிம்ல நான் ஸ்டேட் அவார்ட் வாங்கினேன். சோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை என்னால கண்டிப்பா மறக்கவே முடியாது. சோ அதுதான் ஃபர்ஸ்ட் ஐடென்டிட்டியா இருந்தது எனக்கு. அப்போ வந்துட்டு சோனாங்கிறது எப்போ நான் எங்க வெளியில போனாலும் சோனான்னு தான் கூப்பிடுவாங்க அந்த பிலிம்ல என்னோட பேரு. சோ அண்ட் அது வந்துட்டு it was again வந்து ஃபுல்லா அந்த ஒரு குழந்தை which is me, அவளை வச்சுதான் அந்த செகண்ட் ஹாஃப் ஃபுல்லா நகரும். அண்ட் பிளஸ் கிளைமேக்ஸ் எல்லாமே நான் இருந்தனால டெஃபினட்டா அது வந்து பெரிய இம்பாக்ட் எனக்கு என் லைஃப்ல கிரியேட் பண்ணுச்சு. அண்ட் அது வந்து நான் ghilli பண்றப்போ சார்மே ஞாபகம் வச்சிருந்தாரு.
அது பேசுனீங்களா?
ஆ ஆமா, நான் ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோன்னே ஒரு இந்த அப்போலோ பக்கத்துல ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் அங்க
மணிமஹால் மணிமஹால்
மணிமகள்.
மணி மஹால், அங்கதான் வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். உள்ள இன்டீரியர் தான் ஃபர்ஸ்ட், அது ஃபர்ஸ்ட் டே. ஸோ அப்போ அது வந்து கரெக்டா அந்த கேட் வாசல்ல இப்படி அவர் வந்தோடனே நான் இப்படி வந்தேன். வந்தப்போ யாரோ சொன்னாங்க உங்க சிஸ்டர் ரோல் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி. ஓ அப்படியா, ஹாய், ஆனா உங்களை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே அப்படின்னு அவரே சொன்னாரு. அப்படின்னு நான் நான் இன்னொன்னு எடுக்கிறதுக்குள்ள இன்னொரு வார்த்தை எடுக்கிறதுக்குள்ள தமிழனா அப்படின்னு கேட்டாரு. இல்ல எதுவுமே நான் சொல்லல ஆக்சுவலி, ஏன்னா எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஷையா இருந்தது. அதுக்கப்புறம் ஓ நேருக்கு நேர் இல்ல, ஓ correct correct I remember, ah okay okay அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி he remembered it. And அதுக்கு அதுக்கப்புறம் அவரு அப்படியே ஜாலியா அப்படியே பேச ஆரம்பிச்சாச்சு.
எனக்கு வந்து சில ஃப்ரேம்ஸ் மட்டும் அதை எப்படி நீங்க அந்த டைம்ல எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்ற மாதிரியே கேள்வியா இருந்தது சார். பிரகாஷ் ராஜ் சாரோடைய இன்ட்ரோ, ட்ரெயின் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், அந்த விண்டோலேருந்து கிளியர் கட்டாக அவர் எடுத்ததாக இருக்கட்டும், கார் சேஸ் சீனு அவ்வளோ வேகமாக கார் போகும், அதுக்கு ஈக்குவலாக ஷேக் இல்லாமல் பின்னாடி அத்தனை கார் வர்றது, விஜய் சாரோட ஜீப் பேக் சைடில் கேம் இருக்க மாதிரி இருக்கும், மொத்த சும்மாவும் அந்த ஒரு ஃப்ரேமில் தெரியும்.
ரேர்வியூ மிரரில் ஷார்ட் வருமே, அது பிளான் பண்ணது. டைரக்டர் அப்படி வேணும்னு கேட்டார், அது பண்ணி கொடுத்தேன். அந்த ட்ரெயினில் இது பண்ணதும் director he needs it.
ஓகே Okay, முன்னாடியே எல்லாமே ஸ்கெச் பண்ணிட்டீங்க ஸ்க்ரீன் பிளேலே.
அது இன்ஸ்டிங்டாக வருங்க. அங்கே போய் ஸ்பாட்டில் எங்கள் டீமோட ஒர்க்கே வேற, அது வேற மாதிரி ஒன்று பரபரப்பு கம்யூனிகேஷனே இருக்காது. ஆனால் இன்னர் கம்யூனிகேஷன்ஸ் ஒன்று போயிட்டு இருக்கும். அது எங்களுக்குள்ள புரிதல் தான் இவ்வளோ நாள் தாண்டி வந்தது.
சார் அந்த லைட் ஹவுஸை பற்றி சொல்லுங்க சார். அது பயங்கர கஷ்டப்பட்டாங்கன்ற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. அந்த லைட் ஹவுஸை பிளான் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பார் இல்லையா, இந்த மாதிரி தான் செட்டப்பு, பீச் சைடில் எனக்கு லைட் ஹவுஸ் மெயினாக வேணும்னு. அப்பயே நீங்கள் பிளான் பண்ணும்போது அது எப்படி போச்சு?
லைட் ஹவுஸ்ன்னு ஆகிப்போச்சு. சரி ஓகே, எனக்கு செட்டு பண்ணிட்டோம். செட்டுக்கு தகுந்த மாதிரி அங்கே லைட் ஹவுஸ் போகும்போது அந்த ஸ்கேலிங் இருக்கு இல்லைங்களா, லைட் ஹவுஸ் பின்னாடி அந்த ஸ்கேலிங்கில் அங்கே வைக்கணும்னா லைட் ஹவுஸ் பார்க்குறேன், எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட்டாக வர்றான்.
ம்.
அப்படியே லைட் ஹவுஸ் அப்படி பார்க்கறது இல்லையா, லைட் ஹவுஸு பார்த்தா அங்கே போனோன்னாக்கா எனக்கு ஸ்கேலிங்கில் ஏதோ ஒரு டுவெண்ட்டி டூ பக்கம்தான் ஹைட்டு வருது எனக்கு. அப்புறம் அதுக்காக வேண்டி வேற மறுபடியும் கொஞ்சம் ரேஸ் பண்ணி கொஞ்சம் கிரியேட் பண்ணோம் அந்த இடத்துல. ஏன்னா ஒரிஜினல் சைஸ் மாதிரியும் இருக்கணும். ஏன்னா ஒரிஜினல் சைஸ் மாதிரி சீன் சீன் இருக்குது, அது பக்கத்தில் போனால் ஒரிஜினல் மாதிரியும் இருக்கணும், ஒரிஜினல் ஸ்கேலில் இருக்கணும்.
ம்.
அது தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு சின்னதாகவும் ஆயிடக்கூடாது. இப்படி ஒரு காம்ப்ளிகேட்டட் ஏரியா தான் அது. அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்கேலிங் தகுந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி அதை வந்து ஒன்று ஃபார்ம் பண்ணோம். அது நீங்கள் அந்த பக்கத்தில் போனால் வச்சுங்களேன், லைட் ஹவுஸ் வந்து கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அந்த டிஸ்டன்ஸ் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஹைட்டில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அது அந்த மாதிரி கிரியேட் பண்ணோம் அந்த லைட்டு. அது என்ன உள்ள அந்த லைட்ஸ் என்ன ஜெனனா அது
அது நிறைய பேர் ஆக்சுவலி ஆனா
ஏன் இது அந்த மேலே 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 நைட்டில் வச்சு.
அது உள்ள மேலே மேலே ஆமாம் இல்லை
ஆமாம் சார், நான்
அதை பத்தி ஆக்சுவலா நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அது ஒரிஜினல்னு தான் நம்புனாங்க யாருமே. அது ஓ அது செட்டா, ஓ நிஜமாவே அது செட்டா அப்படிங்கிற மாதிரி தான்.
அல்ல அதுவே அதுவே டீம்ல இருந்து யாரோ ஒரு இன்டர்வியூல சொன்னதுக்கு அப்புறம் தான் அது பரவுச்சுன்னு நினைக்கிறேன், அது செட்டுன்னு. அது வரை எல்லாருமே ஒரிஜினல் தான் நினைச்சுன்னு இருந்தாங்க.
ஏன்னா அது ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க, Vijay sir and Trisha ma'am உட்கார்ந்துட்டு இருக்கப்ப கரெக்டா அவங்க ஃபேஸ்ல அந்த லைட் அடிக்கணும். அப்பதான் அவர் திரும்பி பாப்பாரு, ஓ நம்மளுக்கு அங்க அந்த இடம் இருக்குன்னு. சோ அந்த லைட் அவங்க செட் பண்ணனா ஒரிஜினல் அவங்க எனக்கு தெரிஞ்சு பண்ணிருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு டைமிங்க்கு வேணும், பிளஸ் பின்னாடியில இருந்தும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக செட் பண்ணிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் ஆனா அது நிறைய பேர் ஒரிஜினல் தான் நினைச்சாங்க.
அது ரொம்ப இது இப்போ இவங்க சொன்னாங்க இல்லைங்களா, அவங்க ஹீரோவும் ஹீரோயினும் உட்காந்துருக்காங்க, பேக்கில் லைட் ஹவுஸ் தெரியுது. நான் அது வந்து ரொம்ப ஹைட்டாகவும் இழுத்தா வச்சுங்களேன் கம்போஸ் பண்ண முடியாது.
ஆ
அவங்க பாட்டுக்கு அங்கே உட்காந்து அப்படி பேசிகிட்டு இருப்பாங்க, பார்த்தா பின்ன அங்கே லைட் ஹவுஸ்லேருந்து லைட் அப்படி வரும்.
இங்கே இருக்கும். ம்.
அது கரெக்டான அந்த ஹைட்டில் வைக்கும்போது தான் அந்த லைட் ஹவுஸ் கமிட் பண்ண முடியும். இந்த மாதிரி எல்லாம் இருக்கு உள்ள. ஏன்னா கதையை தெரியறது தெரிஞ்சனால அது ரொம்ப ஹைட்லேயும் போகக்கூடாது, ரொம்ப ஷார்ட்டும் ஆயிடக்கூடாது, இப்படி எல்லாம் ஒன்று வச்சு தான் அது பிளான். அது அதனால தான் இந்த செட்டு வந்து சாதாரண ஒரு இன்ஜினியர் இன்ஜினியர் பிளான் இருக்கு இல்லைங்களா, அதில் அந்த ஸ்கேலில் பண்ண முடியாது. இது ஒன்லிங்க வந்து வேனிஷிங் பாயிண்ட், அதாவது அந்த என்ன பர்ஸ்பெக்டிவ் இதுக்குள்ளே தான் அதை நான் பண்ணி ஆகணும்.
பெர்ஸ்பெக்டிவ்
அப்படி இருக்கும்போது இங்கே ஒரு பில்டிங்கோட அகலம் ஒன்று இருக்குன்னா போக போக அது ரெடியூஸ் ஆகிட்டே இருக்கும். லாஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஃபீட்டில் தான் இருக்கும் அந்த பில்டிங்கு, அவ்வளோதான் இருக்கும் வித்து.
ஓ ஓகே.
ஆனால் இங்கிருந்து பார்க்கறதுக்கு நல்ல ப்ராடாக இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு செட்டப் தான் அது.
மேம், அதே மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல அடிக்கடி விஜய் சார் உங்ககிட்ட ஒரு டைலாக் சொல்லு சொல்லுன்னு திருப்பி கேட்டுனே இருப்பாரு, ஆமாவா?
ஆமா ஆமா. ஆக்சுவலா அது வந்து நான் ரொம்ப சொல்றதுக்கு ஃபர்ஸ்ட் டைம் சொல்றதுக்கு ரொம்ப இது பண்ணேன், ஐயோ இவரை போய் வாடா போடாலாம் சொல்லணுமா அப்படின்னு. But he gave me the confidence saying இல்ல இல்ல இது கேரக்டர் படி நீ தங்கச்சி, வாடா போடான்னு சொல்ற ஒரு தங்கச்சி, அது நல்லா ஒர்க் அவுட் ஆகும், நீ சொல்லு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் டே பதில்ல சொல்றா. ஸோ அது வந்துட்டு அவருக்கு நான் அது அந்த ஷார்ட் பண்ண உடனே அந்த டைலாக் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்க சும்மா வெட்டியா உட்காந்துட்டு இருக்கோம், ஏதாவது ஷூட் வந்து ஷார்ட் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கோம், சும்மா தான் இருக்கோம் அப்படின்றப்பெல்லாம் கூப்பிட்டு அந்த டைலாக் ஒரு தடவை சொல்லு நல்லா சொன்னேன், அந்த டைலாக் ஒரு தடவை சொல்லு நல்லா சொன்னேன் அப்படின்னு நிறைய தடவை கேட்டிருக்காரு. So I don't know, but he really like it. I am happy.
அது வேணா விஜய் சாருக்கு ஒரு தடவை சொல்லிருங்க, பாக்குறாரு. இப்பெல்லாம் அது ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்குல்ல கமெண்ட்ல, விஜய் சார் பார்த்தா நான் இதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி.
அந்த மாதிரியா டே பதில்ல சொல்றா.
சார், ஒரு கேமராமேனா உங்களுக்கு அந்த மொத்த படத்துலயுமே பிடிச்ச ஷாட்னா ஒரு ஷாட் சொல்லுங்க, எது ரொம்ப ஃபேவரட்?
ஒரு ஷாட் சொல்ல முடியாது, படமே எல்லா ஷாட்டும் பிடிச்சு போயிருந்தது தான், அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது.
இப்படி சொல்லுவீங்கன்றதா நான் ஃபேவரட் ஷாட் வரும்.
ஆமா
சரி, அப்ப விநாயகர் சதுர்த்தி சீக்வன்ஸ் பத்தி சொல்லுங்க, அது எப்படி பிளான் பண்ணி?
இல்லைங்க, அது பல நாள் எப்படின்னா original விநாயகர் சதுர்த்தி கம்ப்ளீட்டாக மல்டி கேமரா வச்சு Shoot பண்ணிட்டோம். அந்த ஃபுட்டேஜ் இருந்தது. ப்ளஸ் அங்கேயும் பீச் ஓரமாக தனியாக ஒரு ப்ரொசஷன் மற்றபடி விஷயங்கள் வச்சு அது அது சினிமா எல்லா சினிமாலையும் வந்து நடக்கிறது தான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன லைட் ஹவுஸ் ஒன்று, இது கிட்டத்தட்ட நாலு லைட் ஹவுஸ் போட்டார் மணிராஜ் சார், வெவ்வேறு ப்ரொபோஷனில். அது மாதிரி இன்டீரியர் தனியாக, அது மாதிரி ஒரிஜினல் லைட் ஹவுஸ்லேயும் கடைசியில் அவங்க த்ரிஷா எல்லாம் உட்காந்துருப்பாங்களா, அது மகாபலிபுரம் லைட் ஹவுஸ்க்குள்ளார ஒரிஜினலாக அது சேம் அந்த லைட் எல்லாம் பார்க்கறதெல்லாம் ஒரிஜினல் தான். அது வந்து திருப்பி பிரகாஷ் ராஜ் கூட கீழே இருந்து செல்லோன்னு கூப்பிடுவாரு, சுரு சுருளா படியெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் Mahabalipuram light house original.
ஆமா ஆமா,
So இவ்வளோ லைட் ஹவுஸ் வந்து மேட்ச் பண்ணி வந்து பண்ணியிருக்கோம்.
original.
அந்த மூணு லைட் ஹவுஸ் அது வந்து எல்லாமே கரெக்டாக சீம்லெஸ்ஸாக மேட்ச் பண்ணது தலைவர். ஆமாம், அந்த மாதிரி செட்டு, டெக்ஸ்சர், வாலு, அது வரைக்கும் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இது எதுவுமே தெரியாது வெளியில் பார்க்குறவங்களுக்கு. அதெல்லாம் ஒரு டீம் ஒர்க் தான் அது வந்து.
எனக்கு வந்து வெர்டிகோ ப்ராப்ளம் இருக்கு. ஹைட்ல ஹைட்ல இல்லை, ஹை ஹீல்ஸ் போட்டாலே தலை சுத்தம், அந்த மாதிரி தான், அந்த மாதிரி கண்டிஷன் தான்.
ஓ! எப்படி பண்ணீங்க?
இல்லை இல்லை அப்படி இருக்கும்போது இந்த லைட் ஹவுஸ்னு ஆகிப்போச்சு. லைட் ஹவுஸ் தான் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த லைட் ஹவுஸ் அப்போல்லாம் யாருக்கும் பர்மிஷன் கிடையாது மேலே போய் பார்க்கறதுக்கு. ரத்தன் சார் வந்து ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி நாங்கள் அந்த லைட் ஹவுஸ் மேலே ஏறி ரியல் அந்த ரயில் லைட் ஹவுஸ் மேலே போய் காணல் நின்னு அப்படி பார்க்குறோம்.
ஆமாம்
இதுல இருந்து தான் குதிக்க போறாரு. அப்போ நீங்க அந்த படத்துல பாக்குற வந்து அந்த இந்த அம்பர்லா இருக்கு இல்லைங்களா, அந்த மேல ஜம்ப் பண்ணுவாரு.
ஆமாம்
அது என்ன கோயில் அம்பர்லா என்ன
அதான்
ஆமாம் ஆமாம்
அது?
விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு வரும்.
ஆ அந்த அம்பர்லாவோட சைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் ஃபீட் ரவுண்ட் இருக்கும், பெரிய ரவுண்ட் அது.
இருபது அடி. ஆமாம்,
ஆனா அங்க பாக்குறதுக்கு நமக்கு பார்த்தா ஒரு நார்மல் சைஸ் மாதிரி இருக்கும். அதுலதான் ஜம்ப் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நிறைய பிளான் இருக்கு அதுக்குள்ள.
ஓ.
படத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்த சீன்னா அது ஏதாவது சொல்லுங்க சார்.
இஷ்டப்பட்டுன்னா கஷ்டப்பட்டுன்னு சொல்ல முடியாது, இஷ்டப்பட்டு எடுத்தது எல்லாம் வந்து மாதிரி இல்லை இல்லை அப்படி கிடையாது.
ஆ பயங்கரமா அடிக்கிறீங்களே.
கஷ்டம்னு நினைக்கக்கூடாதுங்க முதல் விஷயம். அது சேஸ் வந்து கொஞ்சம் ரிஸ்கான விஷயம். அந்த சேஸ் சும்மா சேஸ் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப ரிஸ்கான விஷயம். பட் எல்லாருக்குமே ரிஸ்க் தான். உள்ள இருக்க ஃபைட்டர்ஸ்லேருந்து எங்களுக்கு ஆர்டிஸ்ட்க்கு விஜய் சார் எல்லாத்துக்கும் த்ரிஷா எல்லாமே தைரியமாக பண்ணாங்க. அந்த ஃபேஸில் வந்து அந்த இது எதுவுமே வந்து இருக்காது. அந்த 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 சீனுக்கு தேவையான எக்ஸ்பிரஷன் மாத்திரம் தான் இருக்கும். டோட்டலாக வந்து அந்த மாதிரி பண்ணதான் டோட்டல் டீமுக்கே ரிஸ்கான விஷயம் தான். எல்லாருமே கஷ்ட கஷ்டப்பட்டோம், அது சந்தோஷமாக பண்ணோம், அவ்வளோதான்.
இல்லை இல்லை, இதில் வந்து கொஞ்சம் நிறைய கஷ்டம் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து அரக்குவழி தான் நான் தேட, அதாவது அவ்வளோ லாரி வரணும்.
ம்
அந்த பெண்டில் இவர் வந்து காட்டும் போதில் அவ்வளோ லாரியும் பர்ஃபெக்டாக வந்தாகணும், சொதப்பலாகக்கூடாது.
ஆமாம்
அவ்வளோ லாரியும் ப்ரொடியூசரை ரெடி பண்ணிடலாங்க. ஏன்னா அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா பிரமிப்பாக இருக்கும்.
ஆமாம்.
இந்த ஒரு சீனில் அதில் அவர் கூப்பிட்டு உடனே பார்த்தா
நான் வந்து நின்னா எல்லாமே ஆர்டர்.
ஆர்டர். ஆமா ஆமா, லாரி நிற்கும் அப்படி இன்னொரு கிராஸ்ல இன்னொரு
ஆமாம்,
எந்த வண்டியும் ஒழுங்கா வர மாட்டாங்க.
லாரி வரும்.
எல்லாரும் அவங்கவுங்க லாரி டிரைவர் தான் வருவாங்க. எல்லாரும் பிரேக் அடிச்சா ஒருத்தர் பிரேக் அடிச்சா ஒருத்தர் அப்படி நின்றோம், அந்த அந்த ஆர்டர்லயே இருக்காது.
திருப்பி ஒன் மோர்
மறுபடியும் ஒன் மோர், மறுபடியும் ஒன் மோர். நம்ம ஆளுங்கன்னா தட்டி கிட்டி வேலை வாங்கிடலாம், திட்டி கிட்டி வேலை வாங்கிடலாம். இது வேற ஒரு யாரோ பரிச்சயம் இல்லாத ஒரு டிரைவர், அவங்கள வச்சு அதை அசம்பிள் பண்ணி கொண்டதுக்குள்ள இவர் தான்.
லாங்குவேஜ் உங்களுக்கு எல்லாமே டீம், டோட்டல் டீமே எல்லாமே இறங்கி யார் இவங்க வேலை இவங்க வேலைன்னு பிரித்து பார்க்க மாட்டோம் நாங்கள். எல்லாத்துக்கும் மொத்தமாக வந்து எல்லாரும் எல்லா வேலையும் பார்ப்போம்.
அந்த மீனாட்சி, மதுரை மீனாட்சி அம்மன் லைவ் ஷூட் சொல்லியிருந்தீங்க. அது வந்து அதான் நைட்டே பிளான் பண்ணி மல்டி கேம் செட்டப்
ஆமாங்க, முதல்ல லொக்கேஷன் பார்க்க
ஆமா,
வச்சுட்டு.
போகும்போதே நாங்கள் கொரியோகிராஃப் பண்ணியாச்சு. டைரக்டர் வந்து என்ன வேணும் என்னன்றது அசிஸ்டன்ஸ் வச்சு என்ன என்ன பண்ண போகிறோம், மூணு கேமரா பொசிஷன் சொல்லிட்டாங்க. மொட்டை மாடி மேலே ஒன்று, இல்லை இது ஒன்று, டைட் ஒன்று, கொஞ்சம் மிட் ஒன்று, இந்த மாதிரி வந்து பொசிஷன் சொல்லிட்டாங்க. மறுநாள் போய் மார்னிங் ஏர்லி மார்னிங்கே வந்து எக்ஸிக்யூட் பண்ணு. இது டீட்டெயிலாக டைரக்டர் சொல்லியிருக்காரு. ஆமாம், அன்றைக்கி ஒன்று ஒன் டே ஷூட்டு
இல்ல அது ஆர்ட் டைரக்டருக்கு ஒரு கேள்வி என்னன்னா, அது டிஸ்கஷன்ல நீங்க ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணிருப்பீங்களா ஆப்ஷனு, இதை நம்ம செட்டா போயிடலாமா இல்ல லைவ்லயே போலாமான்ற டிஸ்கஷன் இருந்திருக்கும்ல அது.
இருக்கு இருக்கு.
டைரக்டர்.
அங்குள்ள மேனேஜரே வந்து என்ன சார் நிஜமாலுமே இவங்க வந்து சொன்னாங்க காலையில் வந்து ஏர்லி மார்னிங் வந்து விஜய் சார் வச்சு எடுக்கிறதா சொல்லி, எப்படி சார் அது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஒரு மாதிரி அங்கே அவரை வச்சு பண்ணுறதுக்கு எப்படிங்க பாசிபிள்னு சொல்கிறது இதில் தான் இருந்தது. எனக்கும் அந்த பயம் இருந்தது ஃபுல்லாகவே. ஆனால் நான் வந்து அந்த டைம் வேறு ஒர்க்கு முடிச்சுட்டு வரக்குள்ளே பார்த்தா இவங்க எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு வந்து நிற்கிறாங்க. எல்லாரும் வந்து கலந்து ஒன்று பிளான் பண்ணி ஒன்று பண்ணதில்லை. அது இந்த ஹீரோ வச்சு அந்த இடத்துல எப்படி பண்ணணும், என்ன ஏது, பப்ளிக்கு முழிச்சு கிழிச்சு வர்றதுக்குள்ளே கடையெல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே இதை எடுத்து முடிச்சாகணும், அந்த டூரேஷன் என்ன, அதை ஃபிக்ஸ் பண்ணி கட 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 கடன்னு எடுத்துருப்பாங்க டோட்டலாகவே. இத்தனைக்கும் அதில் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் இருக்கும்ல,
ஆமாம் ஆமாம்,
ஆ ஃபைட் இருக்கு.
ஃபுல்லா இடிச்சு பிரகாஷ் சார்லாம் இடிச்சு ஃப்ளேம் வர்றதும் பிடிக்கிறதும் அதான்
ஆமாம் ஆமாம், அது இந்த ரிவர்ஸ் வந்து திருப்பி வீடு வரைக்கும் இருக்கும் அங்கே.
அதான் சார், இன்க்ளூட் விரல் ஷாட் வர நான் முடிச்சேன் மூணு
நிறைய ஒர்க் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
மணிக்குள்ள அப்படின்னாரு.
அந்த கடையெல்லாம் திறக்கறதுக்குள்ள கடை கடை முடிச்சுட்டு வந்துட்டாங்க இவங்க.
ஓகே, இப்போ ஒரு கேம் செக்மெண்ட் போயிடலாமா? ஜாலியான கேம் செக்மெண்ட்.
சரி,
ஓகே,
உங்க முன்னாடி ஒரு பவுல் இருக்கு இல்லையா? இந்த பவுலில் ஒரு சிக்ஸ் டைலாக்ஸ் இருக்கும், ghilli மூவியோட டைலாக்ஸ் இருக்கும். சின்ன வயசுல விளாண்டது தான். அந்த டைலாகை நீங்க கன்வே பண்ணணும் மற்ற மூணு பேருக்கும்.
டம்ஷராஜ் மாதிரியா? ஷிஷோ, சரி, என்ன?
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ,
ஃபர்ஸ்ட் யாரை எடுக்கிறீங்க?
அந்த சைடு. ஓகே ஓகே ம் ஓகே.
இன்னைக்கு ஓகே, ஒரு ரெண்டு வேர்டு. ம் ம்
வழி,
ரோடு, வீதி, வழி, ஆ, தண்ணி, ஆ ஆ ம்
ரிவரா, ஆறு, நதி, கடல்,
ஆ
இல்ல, அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாவே சொல்லலாம் மேம். இதெல்லாம் நீங்க ஒரு சின்ன சீன் பண்ணாலே வந்து
கூவம்,
ஆ
ஆ வந்துட்டாங்க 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 லைனுக்கு வந்துட்டாங்க.
ஷோ, இந்த மாதிரினா ம்
தலை.
இல்ல இல்ல, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இது வந்து படத்துல dialogue, punch dialogue, Vijay sir பேசுறது, அதை கன்வே பண்றாங்க.
ஓ ஓ dialogue. இந்த அடி, எந்த அடி, ஆ, இந்த ஏரியா, அந்த ஏரியா. அப்பா, ஐயோ, thank God.
Oh my God.
ஏன்னா நார்மலா நம்ம தான் வேர்டு கன்வே பண்ண சொன்னா
இல்ல இப்படின்னு இது இப்படி ஏரி, ஆ ஏரி, ஆ, ஓ, அந்த லெவலுக்கு.
இல்ல ஏரி ஏரியா அப்படி. ஆமா,
ம்
பெருசா எடுக்கறாங்க.
ஐயோ,
இல்ல, அதுல ஒரு ரெண்டு மூணு லைன் அது புடிச்சிட்டாங்கனாலே போதும் நமக்கு.
ஓகே.
ம் கடவுள்.
ம் ம்
இன்னைக்கு ஆ இன்னைக்கு இன்னைக்கு அன்னையர் தினம் இல்ல?
அப்பா, சூப்பர் சூப்பர்.
எப்படி மேம் அது
ஐயா, ரெண்டு ரெண்டு அது அது நான் ஆக்ட் பண்றது.
அது உங்க காம்போ இல்ல,
இன்னைக்கு ஆமா, இவங்க கிட்ட நான் பேசுற டைலாக்.
ஐயா, ஆஹா.
எப்படி செட்டை பத்தி இருக்காது,
டைலாக் தான் சார்.
ரொம்ப டஃப்பாக இருக்கு.
எங்க அது ஆர்டிஸ்டோட நிறுத்திக்க கூடாதா? நாங்கள் எப்படி அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்?
ஒரு ஃபன் தான் சார், ஜாலியா.
பரவாயில்ல சார், நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏதோ
ஏதோ ஸ்டார்ட் பண்ணுங்க, நாங்க அப்படி பிடிச்சி ஏறி வந்துடுவோம். சின்னது
வெட்டு அல்ல, ஷேவா, சின்ன
ஆ, சின்ன பிளேடை நம்பினேன்.
ஆ சின்ன பிளேடு மேல வச்சிருக்க நம்பிக்கைய உன் மேல வை.
பிளேடு.
எனக்கு இது டஃப்பானு புரியல, இது எப்படி கன்வே பண்றதுன்னு டக்குன்னு முடிச்சிட்டீங்களே.
டக்குன்னு.
அது மட்டும் தான் எடுக்கணுமா? அதுல இருக்க சாக்லேட் எடுக்க கூடாதா?
ஆ எடுத்துக்கோங்க.
நல்லா இருக்கே இந்த படத்துக்குள்ளேயே
ஆமா.
மெமரபிள் இல்ல?
மாலை.
ஒரு கோயில்
குட்
ஹுட்டு இல்ல இல்ல ஆ அதான் ஹுட்டு ஆ ஆப்போசிட் ஆஃப் ஹுட்டு ஆ இல்ல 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 ஆ ஆ பிரகாஷ் ஆ ம்
இல்ல பிரகாஷ் ராஜ் பிரகாஷ் ராஜ் டவல்.
ஃபர்ஸ்ட் வார்த்தை இல்ல செகண்ட் வார்த்தை ஏதாவது நடிக்க முடியுமா பாரு.
ஆ. ஆ ஆ நீ
நீ ஆ என்கிட்ட ஆ
ஆ ஆ என்கிட்ட துட்டு பணம் சம்திங். ஆ ஆ
ஆ புரியும். ஆ கொஞ்சம் இருக்கு, ஒன்றும் இல்லை, வந்துட்டீங்க.
ஆ நீ
நீ என்கிட்ட நிறைய பணம்.
ஆ
ஏங்க இன்னுமா புரியல? நீங்க ஆல்மோஸ்ட் வந்துட்டீங்க.
ஆ நீ என்கிட்ட நீ என்கிட்ட ஆ ஆ ஆ
த்ரிஷா கிட்ட சொல்ற டைலாக்.
இல்ல இல்ல
ஆ ஆ
பிரகாஷ் ராஜ் சார் கிட்ட. பிரகாஷ் ராஜ் சார்
ஆ
ஹூடி போட்டுட்டு இருக்கப்ப சொல்றதா?
இல்ல, விஜய் சார்ட்ட
ஆ இவா ஊட்டி வந்து பிரகாஷ் ராஜ் இல்ல.
ஆஹா, விஜய் சார் ஹூடி போட்டுட்டு இருக்கப்ப சொல்ற டைலாகா?
ம் ஓகே.
எந்த ஏரியாவா?
ஏ
ஆ நீ எங்
என்கிட்ட வீடு ஓடு.
அதாவது லிப் வந்துடக்கூடாதுன்னு பாக்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
எனக்கு புரிஞ்சிருச்சு, நல்லா கன்வே பண்ணிட்டாரு.
ம் கோவில் கோவில் கிட்ட
வீடு கோவில். ஆ ஆ ஆ ஆ ஓகே. கோயில் கிட்ட ஹுட்டி போட்டுட்டு அந்த டைம்ல.
அந்த டைம் சொல்ற டைலாக்.
ஆ ஏ அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க ஏரியா அந்த ஏரியா அதே.
ஆ ஆஹா இல்ல இல்ல, இது ம- மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கிட்ட சொல்ற.
இல்ல ஆ
அது ஓகே, அது ஓகே.
ஆ நீ என்கிட்ட கோடி ரூபாய் எடுத்துட்டு போனாலும் நான் விட்டுருவேன், ஆனா என் செல்லத்தை தூக்கிட்டு போறேன். ஆ ஓகே ஓகே ஓகே.
சூப்பர்.
முடிச்சிட்டாங்கப்பா. Okay done.
இது ரொம்ப கஷ்டங்க இது.
அதான் கோடினா அது ரூபா ரூபா சொல்றோம்.
ஆமா கஷ்டம்.
அந்த இதுக்கு பிரகாஷ் அதுக்கு தான் அந்த துண்டுன்னு
ஆ துண்டு.
ஓ துண்டு.
ஓ அததான் நாங்க மாலையா யோசிச்சிட்டோம்.
ஆ ஆமா இல்ல ஹுட்டின்னு மாத்திட்டோம் அதான்.
ஆமா
ஹுட்டுன்னா அதை சொல்லல, ஆப்போசிட் ஆப்போசிட்.
ஆ
ஆ இவரு துண்டு
விஜய் ஹுட்டு போட்டிருப்பாரு, இவரு துண்டு
துண்டு.
போட்டிருப்பாரு.
போட்டிருப்பாரு,
ஆமா.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
கோயில் பக்கத்துல இருக்க சீனு இது.
ஆ இல்ல இல்ல சூப்பரா சொன்னீங்க, எங்களுக்கு கொண்டு வர வச்சுட்டீங்க.
அத
சொல்லிட்டீங்க எல்லாரும் ஆன்சர்.
ஆமா
ஓகே, இப்போ மெயின் டாஸ்கே இதுதான். இப்போ உங்களுக்கு ட்ரையல் தான் கொடுத்துருக்கேன். ஆறு வினா விடை படத்துல இருந்து, படத்துல தான் ஆன்சர் கரெக்டா அதிகமா யார் சொல்றீங்களோ எங்க சார்பா கிஃப்ட் இருக்கு.
ம்ஹும்.
வேலூர் ஜெர்சி நம்பர் யாரு தெரிஞ்சவங்க ஃபர்ஸ்ட் கை தூக்கிடணும்.
ம்
டென்.
கை தூக்கணும் மேம், ஆன்சர் சொல்லக்கூடாது. ஓகே டன் சொல்லிட்டாங்க. நம்ம அடுத்தது போயிடலாம். முதல் மேட்சில் கில்லியின் ஆப் ஆப்போனன்ட் டீம் பேர் என்ன?
ஓ முதல் மேட்சா?
First match.
Not Punjab.
Tiger.
Punjab. Ah very.
ஆ
Mayilsamy நடித்த லைட் ஹவுஸ் வாட்ச்மேன் கதாபாத்திரம் பெயர் என்ன?
ம் ம்
பக்கிரியா? ம். இல்ல இல்ல, ஐயோ அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வரும், அவரே சொல்லிப்பாரு அவர் பேரை.
ம்
ஆஹா.
ஸ்கிப் பண்ணலாமா? நாராயணன்.
ஓ
ம் ம்
Okay okay okay.
தனலட்சுமிக்காக அமெரிக்கா ஏர்போர்ட்ல காத்துட்டு இருக்க உறவினர் யார்?
பெரியப்பா. ம் ம் ஆ சரி.
எனக்கே தெரியும்.
ம்
வேலு எடுத்து வந்த முத்துப்பாண்டி ஜிப்சி நம்பர் என்ன?
ஹண்ட்ரட்.
ஃபுல் நம்பர் தெரியாதா? ரைட், ஓகே, அதுவே
T N
ஆ யா யா டிஎன் ஆ
போதும். ஏன்
T N sorry T N fifty nine
ஆ
correct. வெள்ளி குடத்தை அடகு வைக்கிற கடைக்காரரோட சொந்த ஊர் என்ன
Rajasthan.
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 அவங்க தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க.
ஆ அதான். ஆமா
சொன்னாங்க. ஆனா அதிக கொஸ்டின் ஆன்சர் பண்ணது சார்.
ஆமா.
ஸோ எங்க சார்பா வந்து அந்த கிஃப்டை வந்து அந்த கிஃப்ட் கொடுங்கப்பா.
அந்த சாக்லேட் எடுத்து
இந்த பிஸி ஸ்கெட்யூல்ல எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து கலந்துக்கிட்டதுக்காக இந்த ரீயூனைட்ல எல்லாருக்குமே நாங்கள் கிஃப்ட் தரோம்.
ஆஹா சார், அந்த கையை தூக்க வேண்டியதா.
Thank you. Thank you.
Sure.
என்னன்னு பாக்குறீங்களா?
Oh wow, nice. That's amazing. செம்ம மெமரபிளான ஒரு gift.
Oh very nice.
Satish என்பவர் சாஸ்டாகிராம்னு ஒருத்தர் இருக்காரு. So அவரு he made it
Okay. Oh nice.
Oh
digital art.
Very very twenty years of Ghilli. Nice. ஐ, நான் நடுவுல இருக்கேன், நான் நடுவுல இருக்கேன், நான் நடுவுல இருக்கேன்.
So இது வந்து மெமரியா இருக்கணும் அப்படின்னு.
Of course.
இந்த கார்னர்ல அழகா ஒருத்தர் இருக்காரு.
ஆமா, நல்ல சுருட்ட சுருட்ட முடியல சார் நான் இதுல.
Director India Sagar.
இப்படி.
We are very happy, everyone are happy. ரொம்ப thank you so much for participating.
Thank you
Thank you
Thank you. Our
thank you thank you very
thank you
pleasure.
much.
ஆக்சுவலா இந்த ரீயூனைட் அப்படின்னு சொன்னோன்னே ஆக்சுவலா நான் எக்ஸைட் ஆனேன். உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ இதுக்கப்புறம் இல்ல நான் வரேன்னு சொன்னது ரொம்ப இதுக்கப்புறம், ஏன்னா கொஞ்சம் இதுவா இருந்தது. பட் இவங்களெல்லாம் மீட் பண்ணோம் அப்படிங்கிறது நிஜமாவே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருந்தது. So thank you.
Yeah, it was very nice to relive all those moments. ஒரு இருபது வருஷம் ரீவைண்ட் போய் எங்களுக்கு சில விஷயம் தெரியாதது எல்லாம், you know I mean obviously artist தெரியும், ஆனால் அப்போ nobody has a time to sit down இப்படி ஆமாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு.
ஓ இப்போ share.
ஸோ அதை ரீகிண்டில் பண்ணுறதுக்காக உங்களுக்கு ரொம்ப thanks.
Thank you.
Thank you, thank you, thank you.
Okay, thank you thank you.
Thank you.
Thank you. Bye.